ஹாய், வணக்கம். Welcome back to my channel. நாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற காய்களில் தோல் பகுதியை வந்து நீக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதோட சதைப்பகுதியை தான் சமையலுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற காயில் அதோட தோல் பகுதியும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். ஏன்னா அந்த தோலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அதோட தோலை வந்து துவையலாக செஞ்சு சாப்பாட்டுக்கோ இல்லை இட்லி தோசைக்கோ அதை பயன்படுத்தி வந்தாங்க. நாம் அன்றாட நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற நம்ம ஊர் நாட்டுக்காயான பீர்க்கங்காயை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பீர்க்கங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதில் என்னென்ன வகையான உணவுகள் செய்யலாம், இன்றைக்கி நம்ம என்ன உணவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பீக்கங்காயோட தோலை வந்து நம்ம சமையலுக்கு இப்போ பயன்படுத்த போகிறோம். அதனால் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஃப்ளோ ஆகிற தண்ணியில் கழுவிடணும். கழுவுனதுக்கப்புறம் இன்னொரு பெரிய பவுலில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூளை ரெண்டையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பீலர் வச்சு அந்த தோல் பகுதியை எடுத்து வச்சுக்கலாம். காயை வந்து நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்திக்கலாம். வாங்க இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தலாம். இதில் கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது, பாஸ்பரஸ், அதுக்கப்புறம் சிங்கு, மெக்னீசியம், விட்டமின் சி இதெல்லாம் இருக்குது. இந்த காய் வந்து யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, முக்கியமாக பெண்களுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. ஏன் அப்படின்னா பெண்கள் வந்து விரும்பக்கூடிய ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த காயால் நடைபெறுது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து உடல் எடை குறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காயை ரெகுலராக ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டே வரணும். அது மட்டும் இல்லைங்க, யாருக்கெல்லாம் வந்து ஸ்கின்னு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காயை வந்து ரெகுலராக பயன்படுத்திகிட்டே வரணும். இது வந்து நீர்க்காய் வகையை சார்ந்தது. அதனால் நீர்ச்சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதில் கலோரிஸ் வந்து ரொம்ப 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 கம்மி. அதனால் ஒல்லியாகணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த காயை உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. அப்புறம் இரத்த சோகை வராமல் தடுக்குது. தெளிவான கண் பார்வை வேணுமா அப்படின்னா இந்த காயை ஃபுட்டில் சேர்த்துட்டே வாங்க. நீர்ச்சத்தும் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால கிட்னியில் இருக்க ஸ்டோனை வெளியேற்றுறதுக்கு இந்த காய் ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, முடி வந்து கருமையாக வளரணும் அப்படின்னா இந்த காயை கட் பண்ணி தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டும் வரலாம். வாங்க துவையல் எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம், வத்தல், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இது கூட சேர்க்க போகிறது தக்காளி. வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதை கூட பீக்கங்காயோட தோலை சேர்த்துக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வதங்கினதுக்கு அப்புறம் இதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இது இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி இறக்கிக்கலாம். தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அடுத்து இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா பீக்கங்காய் தோல் துவையல் ரெடிங்க. இது சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், அல்லது சோறு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you to all and thank you to universe.